சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கு ஒரு இரண்டு கேள்விகள் கேட்கின்றேன். முதல் கேள்வி, உறவு வேண்டுமா? இரண்டாவது கேள்வி, பணம் வேண்டுமா? நீ சொல் பார்க்கலாம். உறவு வேண்டும் என்றால் பணம் வேண்டுமா என்றால் இதில் நீ எதை கையால் எடுக்கின்றாயோ அதுதான் உனக்கு என்று கிடைக்கும். அதனால் உறவுகளா எல்லா விஷயமும் உனக்கு தெரியும். பணம் இருந்தால் யார் இருப்பார்கள், பணம் இல்லை என்றால் யார் இருக்க மாட்டார்கள். உறவு எப்போது வரும், எப்போது உன்னை விட்டு போகும் என்பதெல்லாம் உனக்கு சரியாக தெரியும். ஏனென்றால் பல அடிகளை பட்டுவிட்டுத்தான் இந்த இடத்தில் நீ நிற்கிறாய். அதனால் உனக்கு நான் வந்து இதுதான் நடக்கும் அதுதான் நடக்கும் என்று சொல்ல வேண்டிய அவசியம் கிடையவே கிடையாது. நீ எனக்கு சொல்லிக் கொடுக்கும் அளவுக்கு உன் வாழ்க்கையில் அவ்வளவு அடிகளை பட்டுவிட்டாய் அல்லவா? இங்கு உட்கார்ந்திருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் எது உனக்கு தேவை என்பது உனக்கு சரியாகவே தெரியும். ஏனென்றால் அவ்வளவு பாடங்களை நீ பார்த்துவிட்டுத்தான் வந்தாய். பணத்தாலும் உனக்கு நிறைய பாடங்கள் கிடைத்தது, உறவுகளாலும் நிறைய பாடங்கள் கிடைத்தது. எல்லாமே உனக்கு சோதனைகளைத்தான் கொடுத்ததே தவிர சந்தோஷம் என்ற ஒரு விஷயத்தை எதுவுமே உனக்கு தரவில்லை. அதனால் உனக்கு எதை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பது உனக்கு சரியாக தெரியும். நான் எதை சொல்லிக் கொடுத்து உன்னை குழப்ப வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. நான் உனக்கு ஏற்கனவே பல முறை பல விதங்கள் எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுத்து விட்டேன். சரிதானே? வாழ்க்கையில் பணம் இருந்தால் தானாகவே உறவுகள் எல்லாம் வரும். நீ ஒரு நல்ல வேலைக்கு போனாலும் சரி, அந்த வேலையினால் உனக்கு மதிப்பு கிடைத்தாலும் சரி, உன்னை சுற்றி அத்தனை பேர் இருப்பார்கள். எனக்கு இது செய்து தாருங்கள் சாயப்பா என்று நீ கேட்டால் உன்னிடம் மதிப்பில்லாத ஒரு வேலையும் உனக்கு எந்த பணமும் இல்லை என்றால் யாருமே உன்னை நெருங்க மாட்டார்கள். ஏனென்றால் நீ அவர்களிடம் கேட்டு விடுவாயோ என்று இங்கு எல்லோருக்கும் ஒரு பயம் இருந்து கொண்டு தான் இருக்கின்றது. அது தெரியுமே தவிர திருப்பி கொடுக்க தெரியாது. அதுதான் இங்கு இருக்கும் பொழுது எவ்வளவு சந்தோஷமான விஷயத்தை எல்லாம் பெற்றுக்கொள்கிறீர்கள் ஒரு நபரின் மூலமாக. ஆனால் அதுவே ஒரு நபருக்கு செய்ய வேண்டும் என்று வந்துவிட்டது என்றால் அப்படியே அந்த நபரை கை கழுவி விட்டு போவது எந்த விதத்தில் நியாயம் சொல் பார்க்கலாம். சில பேர் அப்படித்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது போன்ற உறவுகள் எல்லாம் இப்பொழுது இருப்பார்கள், நாளை போய் விடுவார்கள். அது போன்ற உறவுகள் வாழ்க்கையில் தேவையே இல்லை என்பது தான் நான் சொல்லும் விஷயமே. புரிகிறதா? வாழ்வில் நீ உண்மையான அன்பை தேடிக்கொண்டிருக்கின்றாய். இந்த சமயத்தில் இது போன்ற உறவுகள் எல்லோரும் உன்னை சுற்றி இருந்தால் உன் வாழ்க்கையில் உன்னால் முழுமையாக சம்பாதிக்கவும் முடியாது. உறவுகளால் பிரச்சனைதான் வருமே தவிர ஒரு பணத்தை முழுமையாக உன்னால் சம்பாதிக்க முடியாது. உறவுகள் என்பது தூரமாகவே உன்னுடைய வாழ்க்கையில் நீ சேர்க்க வேண்டிய முதல் விஷயம் பணம். அதுவும் உன்னுடைய உழைப்பினால் வரும் பணம் மட்டும்தான் உனக்கு நிலையானது, நிரந்தரமானது. அதனால் எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையில் நீ முதலில் பணத்தை சேர்த்து வைத்து தானாகவே உன்னை சுற்றி இருக்கும் அனைவரும் தானாக வருவார்கள். சிலர் உன்னிடமிருந்து உண்மையான அன்பை எதிர்பார்க்கலாம். ஆனால் முக்காவாசி நபர்கள் உன்னை சுற்றி இருப்பவர்கள் அனைவருமே அன்பை எதிர்பார்க்கவில்லை. உன்னிடமிருந்து பணத்தை எதிர்பார்த்தார்கள். அது அனைத்தையும் அவர்கள் பெற்றுக்கொண்டு இப்பொழுது என்ன செய்கிறார்கள்? உன்னிடமிருந்து எப்படி ஒதுங்குவது என்று தான் பார்க்கிறார்கள். அதனால் நான் சொல்லும் விஷயம் உன் வாழ்க்கையில் என்ன முதல் முதல் தேவை என்றால் உனக்கு நீ உன்னுடைய வேலைக்கு செல்ல வேண்டும். அதன் மூலமாக பணத்தை சேர்க்க வேண்டும். பணத்தை சேர்த்து அதை நீ பத்திரப்படுத்தி உன் வாழ்க்கையை நீ முன்னேற வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. அதை மீறி உனக்கு வேறு ஆசை இருந்தால் அது உன்னுடைய இஷ்டம். முதலில் பணத்தை சேரு. பணம் இல்லை என்றால் இங்கு யாரும் உனக்கு மதிப்பு கொடுக்க மாட்டார்கள். மதிப்பு கொடுத்து ஒரு விஷயத்தை உன்னிடம் கேட்கக்கூட மாட்டார்கள். பணம் இருப்பவனிடம் அதிகம் அவன் மதிக்கவே இல்லை என்றாலும் அவன் காலில் போய் விழுந்து கிடப்பார்கள். நீங்கள் எனக்கு இதை செய்து தாருங்கள், அதை செய்து தாருங்கள், உங்கள் கையால் பெற்றால்தான் எனக்கு என்னுடைய குடும்பமே நன்றாக இருக்கும் என்பதெல்லாம் அவர்கள் சொல்வார்கள். அதுவே பணம் இல்லாமல் ஒரு அன்பை மட்டும் வைத்துக்கொண்டு நீ ஏதாவது பொய் சொன்னால் நீ ஒரு கருத்தையும் நீ செய்வது எதுவும் விளங்காது என்று தான் சொல்வார்கள். இதற்கு நீ செய்வதற்கு செய்யாமல் இருக்கலாம். ஒவ்வொருவனுக்கும் இது போன்று பேசுபவனுக்கு நீ செய்வதை விட செய்யாமல் இருப்பதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்யும் முதல் நல்ல காரியம். செய்துவிட்டு அதன் மூலமாக நீ கஷ்டப்படுத்தி அவர்கள் உன் வாழ்க்கையில் உன்னுடைய வாழ்க்கையில் அவர்கள் எவ்வளவு பணம் தேவையோ அந்த பணத்தை நீ சேர்த்து வைப்பவனாக இருந்தால் எல்லோரும் வருவார்கள். எதற்காக நீ பெரிய ஆள் ஆகிவிட்டால் அதை தெரிந்து கொள்வதற்கும் உன்னை அன்பாக பேசுவதற்குமே கிடையாது. அதையும் உன்னிடம் இருக்கும் பணத்தையும் அவர்கள் பெற்றுக்கொண்டு போகலாம். உன்னுடைய பதவியும் உன்னுடைய பணத்தில் வரும் அந்தஸ்தையும் அவர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம் என்று தான் வருவார்களே தவிர உன் மீது அப்பொழுது ஒரு உண்மையான அன்பை காட்டவே வரமாட்டார்கள். புரிகிறதா? யார் யார் எப்படி என்பதை உனக்கு புரிய வைத்து விட்டேன். இனிமேல் உன் வாழ்க்கையில் நீதான் ஒரு நல்ல முடிவை எடுக்க வேண்டும். யாரையும் எப்பொழுதும் எந்த ஒரு நிலையிலும் நீ நம்பக்கூடாது. எல்லா விஷயத்திலும் தெளிவாக இருக்க வேண்டும். எல்லா இடத்திலும் நம்பி நம்பி நீ ஏமாந்து போனது அனைத்தும் உனக்கு உன் வாழ்க்கையில் போதும். இனிமேல் உன் வாழ்க்கையில் தேவை என்ன என்பதை நீதான் முடிவு செய்ய வேண்டும். என்னுடைய மனதில் இருக்கும் விஷயங்களை நான் சொல்லிவிட்டேன். இதற்கு மேல் என்ன செய்யலாம், யாரை சேர்த்து கொள்ளலாம், யாரை சேர்த்து கொள்ளக்கூடாது என்பதெல்லாம் நீதான் முடிவு செய்ய வேண்டும். கவ கவலைகளை எப்பொழுது மனதுக்குள் வைத்திருக்காதே. கவலைகள் எப்பொழுதும் மனதுக்குள் இருந்தால் எந்த ஒரு புது காரியத்தையும் உன்னால் முழுமையாக செய்ய முடியாது. நல்ல காரியத்தை செய்ய வேண்டும் என்றால் உன்னுடைய முடிவை மட்டும் முதலில் நீ எடுத்துக்கொள்.
உனக்காக என்றுமே நான் இருப்பேன். யார் யார் தேவை, யார் யார் தேவையில்லை என்பதை உனக்கு ஒவ்வொரு நாளும் உனக்கு காட்டி கொடுத்து கொண்டும் எப்பொழுதும் எல்லா விஷயத்திலேயும் தெளிவாக இரு. உன் வாழ்க்கையில் இனிமேல் உனக்கு பிடித்த மாதிரியான அனைத்து விஷயங்களும் நடக்கப் போகிறது. அதனால் தான் சொல்கிறேன், எந்த ஒரு நிலையிலும் தடுமாறி விடாதே. உறவுகள் என்று ஏமாந்து இப்பொழுது எதுவும் இல்லாமல் தனியாக இருந்ததெல்லாம் போதும். இதற்கு மேல் எல்லோரும் தேவைதான். ஆனால் யார் எப்படிப்பட்டவர்கள், உனக்கு உண்மையானவர்களா இல்லையா என்பதனை நீ தெரிந்து பழகு. காலம் முழுவதும் கஷ்டப்பட்டு விடாதே. நீ சந்தோஷமாக இருக்கத்தானே நான் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்கின்றேன். நீ எப்பொழுதும் நிதானத்தோடு இருந்து எல்லாவற்றையும் என்னிடம் இருந்து பெற்று அதையெல்லாம் விட்டுவிட்டு எப்பொழுதும் அவசர அவசரமாக ஏதாவது ஒன்று செய்து விடாதே. உறவா பணமா என்று வரும்பொழுது நல்ல உறவுகளை கூட வைத்துக் கொள்ளுங்கள். கெட்ட உறவுகளுக்கு எந்த ஒரு காலமும் உதவி செய்ய வேண்டாம். பணமானது எப்போதும் தேவை. அதனால் உங்களுடைய வேலையில் கவனத்தை செலுத்தி பணத்தை சம்பாதிக்கும் வழியை பாருங்கள். அதை சேர்க்கும் வழியை பாருங்கள். அனைத்திற்கும் உதவியாக என்னென்ன செய்யலாம் அது அனைத்தையும் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றேன். நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்வில் எல்லாம் நல்லதற்காகவே உபயோகப்படும். சந்தோஷத்தில் எல்லா நேரத்திலும் தடுமாறி விடாதீர்கள். நிலையாக இருங்கள். கோபத்திலும் அதே போல எல்லை மீறி விடாதீர்கள். எப்பொழுதும் நிதானமாக இருங்கள். நீங்கள் செய்யல் போகும் ஒவ்வொரு விஷயத்திலும் இனி வெற்றியை மட்டுமே நீங்கள் சொல்வதினால் இனிமேல்தான் நீங்கள் எல்லா காரியத்தையும் தெளிவாக யோசித்து செய்ய வேண்டும். பொறுமையாக இருப்பவன் வாழ்க்கையில் ஜெயித்து விடலாம். ஆனால் பொறுமையை இழப்பவன் வாழ்க்கையில் தோற்றுத்தான் போவான். ஆகவே பொறுமையாக இருந்து உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. எல்லாம் நல்லபடியாகவே நடத்தி நான் தருகின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. எல்லாம் உன்னுடைய உன்னுடைய வேலைகளை நான் தெளிவாக செய்து தருகின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். எல்லாவற்றையும் நான் பார்த்து உனக்கான எது நல்லதோ அதை நான் நடத்தி தருகின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.